Pandian store next week new promo. கடைக்கு கிளம்புறாங்க அடுத்த நாளே பாண்டியன். எங்க கடைக்கு கிளம்புறீங்க? எவ்வளோ பண்ணிட்டு போன விஷயத்த நினச்சி நான் ஏன் கவலை பண்ணிங்கன்னா அவள் என் பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு தலை முழுங்கிட்டான்றாங்க. இனிமேல் அவளை பற்றின யோசனை, அவளோட பற்றின பேச்சு இந்த வீட்டில் எதுவுமே கேட்கக்கூடாதுன்றாங்க. டேய் வேலைக்கு போகலான்டா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பி போகிறாங்க. டேய் அவரை பார்த்துக்கோங்கடா, ஏன்னா அவர் மனசில் கஷ்டம் இருக்குது, ஆனால் அவர் கஷ்டப்படுறா நாமெல்லாம் கஷ்டப்படவும் தாண்டா அது வெளிக்காட்டாது இருக்காரு, அதனால அவர் விட்டுறாதீங்க, அவர் கூடவே இருங்க அப்படின்றாங்க. அம்மா நீங்கள் அதை பெருசாக கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரவணன் கதிர்கிட்ட அப்பாவை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, ஆனால் அரசி இப்படி ஒரு விஷயம் பண்ணுவாட்டு யாருமே கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, என்ன இருந்தாலையும் அவள் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கவே கூடாதுடான்றாங்க. அப்படி அந்த குமாரதை பிடிச்சிருக்குன்னா அது டைரெக்டாக நம்மக்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அதுக்கு இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்கவே வந்திருக்காதுன்றாங்க. தேவையில்லாமல் வந்து பெரிய விஷுவாக்கிட்டாவ அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையே பண்ணுறாலும் தெரியல, ஆனால் அரசி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தா, ஆனால் வச்ச நம்பிக்கையை அரசி சுக்குநூறாக உடைச்சிட்டா, ஏன்னா நம்ம குடும்பத்தையும் வந்து தலைகுனிய வச்சுட்டாவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கதிருமே வந்து ஆனால் திங்க் பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலுமே அரசி சொல்ல வந்தா, ஆனால் அதுக்கான சமயம் அமையல அவளுக்கு அப்படின்ட்டு கதிர் திங்க் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமுக முடிச்சிருக்காங்க. Thank you.